Tube Tamil வணக்கம். அமெரிக்கா இனி நேட்டோவில் இருந்தும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் இருந்தும் வெளியேறிவிடலாம் என்று அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் ஈலன் மஸ்க் அறிவித்திருக்கின்றார். பிரிட்டனில் ஐரோப்பிய தலைவர்கள் கூடி பேசியதன் பின்னதாக உக்ரைனிய அதிபருடன் டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய பேச்சுக்கள் முறிவடைந்த நிலையில் இனிமேல் உலகத்துடன் இணங்கி பயனில்லை, நாம் சொந்த காலில் நாமே தனியாக செல்வோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கும் நேட்டோவிற்கும் செலவிடுகின்ற பணம் வீணான பணம், அதையும் மீதம் பிடிப்போம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களும் அவர் கூறுகின்ற விடயங்களும் சரியானவைதானா என்கின்ற விவரங்கள் அமெரிக்காவில் வெளியாகி இருக்கின்றது. சென்ற தடவை அவர் பதவியில் 2016-20 வரை இருந்த பொழுது 2000 தடவைகள் பொய் கூறி இருக்கின்றார் என்று அமெரிக்க ஊடகங்கள் பட்டியலிட்டு சுட்டிக்காட்டி இருக்கின்றன. பொய் கூறுவதும் அதை மறுப்பதும் பின்னர் தமக்கு தெரியாது என்று சொல்லுவதும் அவருடைய அரசியலாக இருக்கின்றது. உக்ரைனிய அதிபரை ஒரு சர்வாதிகாரி என்று எழுதிய அவர் அப்படி சொன்னதாக தனக்கு ஞாபகம் இல்லை என்று கூறியிருக்கின்றார் எழுதிவிட்டு. இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலை. அவருக்காக வந்திருக்கின்ற ஈலன் மஸ்கினுடைய கருத்துக்களும் என்ன அரசியல் அடிப்படையிலும் என்ன அரசியல் வரலாற்றை புரிந்தும் பேசப்படுகின்றது என்பது அமெரிக்காவில் குழப்பகரமான நிலையாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பாவிற்கு உதவி இல்லை, ஐரோப்பிய பொருட்களுக்கு அதிகமான வரி, உக்ரைனுக்கு உதவி இல்லை, உக்ரைனுடன் கனிம வளத்தை அகழும் ஒப்பந்தம் ரத்து என்கின்ற அமெரிக்கா இஸ்ரேலுக்கு $4 பில்லியன் வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அன்றாட செலவுக்காக இது வழங்கப்படுகின்றது. இந்த பணத்தை உறுதி செய்திருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்தார். ஏற்கனவே 20ஆம் தேதி தை மாதம் $12 பில்லியன் ஆயுத ஏற்றுமதி ஒப்பந்தம் இஸ்ரேலுடன் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. ஜோ பைடன் காலத்தில் முடிவு செய்யப்பட்ட இந்த தீர்மானம் புதிதாக காங்கிரஸையும் செனட்டையும் கூடி தீர்மானம் எடுக்க தேவையில்லாத நிலையில் இந்த பணம் அனுப்பி வைக்கப்படுகின்றது. குண்டுவீச்சுக்கான பாரமான குண்டுகள், எறிகணைகள் வாங்குவதற்காக இந்த பணத்தில் $3 பில்லியன் இஸ்ரேல் பாவிக்க இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே முறுகல் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் இலக்கம் 1 தொடர்வோம் என்றும் ஹமாஸை பொறுத்தவரையில் இலக்கம் 2ற்கு செல்வோம் என்றும் கூறுகின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இது கனத்த மாதம், ரமடான் மாதமாக இருப்பதனால் புதிய ஒப்பந்தத்தை எழுத வேண்டாம் என்றும் இஸ்ரேலிய யூதர்களுடைய பீசஸ் என்கின்ற கொண்டாட்ட காலமாக இருக்கின்ற காரணத்தினால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த இருவரும் முரண்பாடான ஒரு நிலையில் நிற்கின்றார்கள். முதலாவது கட்டத்தை தொடர்வதாக இருந்தால் கைதிகள் பரிமாற்றம் இல்லை, பாலஸ்தீன கைதிகளுக்கு விடுதலை இல்லை, இஸ்ரேலிய படைகள் வெளியேறுகின்ற பணிகள் இல்லை என்பன தொடரும். எனவே இஸ்ரேலிய படைகளை வெளியேற்ற வேண்டுமாக இருந்தால் இரண்டாவது கட்டத்திற்கு செல்ல வேண்டும், வெளியேறாமல் இருப்பதாக இருந்தால் முதலாவது கட்டத்திலேயே இருக்க வேண்டும் என்பது இருதரப்பிற்கும் இடையேயான முரண்பாடாகும். இருதரப்பிற்கும் இடையே நடைபெற்ற மோதல் ஒன்றில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யுத்த நிறுத்தம் இருக்கின்ற பொழுதே மோதல் ஒன்றிற்கு இருதரப்பும் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். திடீரென ஒரு மோதல் வெடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. 20ஆம் தேதி ஏப்ரல் மாதம் யூதர்களுடைய கொண்டாட்டம் முடிவடைவது கவனிக்கத்தக்கது.
ஒரு தொகுதி ஐரோப்பிய தலைவர்கள் லண்டனில் கலந்து கொண்ட பொழுது ஐரோப்பாவிற்கு வெளியே இருந்து கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவும் கலந்து கொண்டார். பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக சென்றிருப்பதாக அவர் கூறியிருப்பதும் அமெரிக்கா கனடாவை தங்களுடைய நாட்டின் 51வது மாநிலம் என்று கேலி செய்த நிலையையும் மாற்றியமைப்பது போல அவருடைய இந்த பிரசன்னம் அமைந்திருந்தது. ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் கூறுகின்ற பொழுது மற்ற நாடுகளை கேலி செய்கின்ற பாங்கை நிறுத்துவதும் தங்களுடைய நோக்கம் என்றார். கனடா என்ற நாட்டு மக்களுடைய அனுமதி இல்லாமல் கனடா எங்களுடைய மாநிலம் என்று அறிவித்ததன் மூலமாக கனேடிய மக்களை கேலி செய்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்பதை அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். Italy, Ukraine, France, Germany, Denmark, Holland, Norway, Poland, ஸ்பானியா, Canada, Finland, check, Romania, Sweden ஆகிய நாடுகள் இதில் கலந்து கொண்டன. இதில் எஸ்ட்லாந்து, லெட்லாந்து மற்றும் லித்துவேனியா ஆகிய 3 பால்டிக் நாடுகளும் தங்களை ஏன் அழைக்கவில்லை என்று கவலை வெளியிட்டிருக்கின்றன. இதற்கு பிரிட்டனினுடைய பிரதமர் உங்களை அழைப்போம் என்றும் முதலில் ஆரம்ப கட்ட பேச்சுக்களை பெரிய நாடுகள் நடத்தியிருக்கின்றன, அதைத் தொடர்ந்து மற்ற விடயங்கள் நடைபெறும் என்றும் அனைவரும் ஒன்றிணைந்து இப்போது ஏற்பட்டிருக்கின்ற சவாலை வெல்வதற்கு தயாராகிவிட்டோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டன், பிரான்ஸ் தலைமையில் இந்த அணி முன்னேறும் என்பதும் அதனுடைய கருத்தாகும். இந்த இடத்தில் ஐரோப்பாவினுடைய அத்தனை நாடுகளும் ஒன்றாக இணைந்து கொள்கின்றன. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் கோயபெல்ஸ் பாணியில் கதை விடுகின்றார் என்று அமெரிக்க ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. கோயபெல்ஸ் என்பவர் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஹிட்லரினுடைய பிரச்சார பீரங்கியாக இருந்தவர். அவர் கூறுகின்றார், ஒரு பொய்யை ஒரு தடவை சொன்னால் அது பொய், அதை 100 தடவைகள் திருப்பி சொன்னால் அது மெய்யாக மாறும். சிறிது காலம் செல்ல அந்த பொய்யை உருவாக்கியவரே அதை தான் மெய் என்று நம்புவார். இதே வேலையை தான் டொனால்ட் ட்ரம்ப் செய்து பல பொய்களை திருப்ப திருப்ப கூறி வருகின்றார். கிரீன்லாந்து நமக்கே சொந்தம், கனடா நமக்கே சொந்தம், இப்படியாக அவர் கூறுகின்ற பொய்கள் எல்லாம் நாளாவட்டத்தில் அவர் உறக்கத்தில் இருந்து எழும்புகின்ற பொழுது இவைகளெல்லாம் மெய்யென்று அவரே நம்புகின்ற நிலையை உருவாக்குவது போல அவருடைய கருத்துக்கள் இருப்பதாக எழுதியிருக்கின்றார்கள். நோர்வே நாடு அறிவிக்கின்ற பொழுது இது வரலாற்று புகழ்மிக்க கூட்டம் என்று பிரிட்டனில் நடைபெற்ற கூட்டத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். பாதுகாப்பு கியாரண்டி உக்ரைனுக்கு வழங்கப்பட போகின்றது.
நான் வந்து மேரி ரஷ்யா சிதம்பரா காலேஜில் வர்த்தக பிரிவில் தரம் 11 கல்வி கற்கிறேன். சார் தந்த இந்த உலக செய்தி என்ற புத்தகம் வந்து உண்மையிலேயே எல்லாருக்கும் வாசிப்பை தூண்டும் தான் நான் சொல்ல வருவேன். ஏன்னா இந்த புத்தகம் வந்து நாங்கள் சில விஷயம் வந்து இதில் வாசி கேட்க கற்பனையை இன்னும் அதிகரித்த மாதிரி இருந்தது எனக்கு. நான் ஒவ்வொரு கதையையும் வாசி கேட்க, மகாபாரதம் கூட நாங்கள் சில புத்தகங்களை வாசி கேட்க அந்த கதையை நாங்களே நேரில் இருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த புத்தகத்துல சில கதையை படிக்கல நாங்கள் நின்று அதை பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு இருந்தது. அதுல வந்து இப்போ ஒரு போரண்டா கூட அது எதிர்ச்சியா நடக்கிற இல்லை, பல வருஷம் பல காலம் திட்டமிட்டு தான் செய்யப்பட்டிருக்குன்றதை நான் இதுல பார்த்தேன். நான் ஏனெண்டா வந்து அந்த வாக்கி டாக்கி கதைக்கிறது வந்து வாக்கி டாக்கில கதைச்ச உடனேயே அந்த குண்டு வந்து வெடிக்காது. கொஞ்சம் காலம் எடுத்து கொஞ்சம் ஹீட் ஆகி இதெல்லாம் அப்புறம் தான் வெடிக்கும்னு. அதுலையும் முதல் வந்து அவை கொஞ்சம் காலம் கதைச்சு நிறைய விஷயத்தை செய்ய, அதாவது கதைக்க வலிக்கிடும் போது நிறைய காலம் கதைச்சு நிறைய ஹீட்டான அப்புறம் அது வெடிச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு மீட்டிங்குக்கு போன இதுலயும் அந்த பங்கருக்குள்ள வந்து அவர் முதலே வருவாருன்னு அவைய திட்டமிட்டிருக்கணும். அவர் அந்த இடத்துக்கு வருவாருன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல அந்த வெடிகுண்டு வச்சதுனால அவர் வந்ததுக்கு பிறகுதான் அந்த விசை அமர்த்தும் போதுதான் அது வெடிச்சிருக்கு. இதுலயும் ஒரு போர் வந்து உடனே நடக்காம பல காலங்கள் திட்டமிட்டு தான் செய்துன்றதை நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து எங்களுக்கு நிறைய விஷயம் இந்த உலகத்துல எங்களோட நாட்டை விட வெளி உலகத்தை பத்தி நாங்க தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு முக்கியமான உதவியா இருந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் சரவணன். புத்தகம் வந்து எங்களுக்கு வெள்ளிக்கிழமை தரப்பட்டு புத்தகத்தில் பார்த்த விட முதல் வந்து ஃபோனில் பார்த்துருக்கேன். ஃபோனில் வந்து எங்கள் வீட்டில் அப்பா வந்து இந்த அப்பா வந்து அரசியலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ அப்பா வந்து அந்த அரசியல் சம்மந்தமாகலாம் பார்க்குறது நிறைய பார்க்கும்போது அந்த நாடுகளுக்கு இடையில நடக்கிற போர்களை பற்றி தான். அப்புறம் ஒருக்கா நான் வெளியாலையும் கண்டிருக்கேன் சார். அந்த கோயில் அடியில், மதவடியில், ஒரு கோயில் அடியில் நான் பார்த்துருக்கேன் சார். அப்போ அப்பா வந்து நேராக கதைச்சிருக்காரு. அப்படி சேர்ந்த இதுகளை பார்க்க எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அப்படி அந்த போர்களை பற்றி நடக்கும்போது நானும் குறிப்பாக சேர்ந்த வீடியோஸ் பார்த்துருக்கேன் நிறைய. அப்புறம் இந்த புத்தகம் வந்து எங்களுக்கு வெள்ளிக்கிழமை தரப்பட்டிருந்தது. அப்புறம் நாங்கள் அதில் படித்தேன். படிக்கும்போது வந்து அதில் அந்த போர் உருவாகிறதுக்கான இதை பற்றி ஒரு குறிப்பு ஒன்று வந்திருந்தது. நான் ஆனால் அதை வேறு மாதிரி விளங்கி கொண்டு இருந்திருக்கேன். போர் வந்து திடீரென்று ஏற்படுறது அப்படித்தான் நான் இதுவரை காலமும் இந்த புத்தகம் தர்றதுக்கு முதல் இதுவரை காலமும் நான் நினைச்சு கொண்டு இருந்தது போர் வந்து திடீரென்று ஏற்படுதான். ஆனால் எனக்கு வந்து இந்த புத்தகத்தில் அந்த படித்த அப்புறம் அந்த இது போர் வந்து திடீரென்று ஏற்படையில அது ஒரு பிளான் பண்ணி ஒரு 3 வருஷத்துக்கு மேற்பட்ட பிளானுக்கு தான் இந்த போர் நடக்குதுன்றது எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ நாளும் வேறு மாதிரி திடீரென்று ஏற்படுது அந்த கப்பல்கள் பிரச்சனை அப்படித்தான் நான் புரிஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த புத்தகங்களை படிக்கிறால எனக்கு இன்னும் நிறைய அறிவு வளரும்னு இருக்கேன். அப்படி புத்தகங்கள் அடித்தாலும் எங்களுக்கு நல்ல இப்போ ஃபோனுகள் பார்க்கிறத விட புத்தகங்கள் வாசித்தாலும் உங்களுக்கு இன்னும் வாசிப்பு திறனும் கூடுது. இப்போ அதால் அந்த திறனை நாங்கள் அதிகரிக்கிறோம், நல்ல அறிவையும் எங்களுக்கு ஏற்படுத்திடலாம்.
நாட்டுல எல்லாருமே சொல்லினோம் எதிரி இருந்தாலும் துரோகி இருக்கக்கூடாதுன்னு. ஆனா இந்த நாட்டுல நாட்டு தலைவரையே ஒரு துரோகியால தான் அழிக்க முடியும்ன்றதை நான் இந்த புத்தகத்தெல்லாம் வாசிச்சேன். வேற என்னன்னா, இப்ப நான் எல்லாருமே சொல்லினோம் யுத்தத்துல நாங்க இப்படி இருந்தாங்க, காப்பாத்துறதுக்காண்டி நாங்க பங்கருக்கு இருந்தாங்க, சாப்பிடாம இருந்தாங்கன்னு எல்லாம் சொன்னீங்க. அது நாங்க சொன்னோம்லாம் கேட்டுட்டு பேசாம இருந்துட்டு போயிட்டோம். ஆனா இதுல வசனத்துல வாசிக்க நான் அங்க அப்படி இருந்திருப்பேன் என்றதை நான் யோசிக்கிறேன். என் அப்பா அம்மா இந்த உலகத்துல இருக்கிறார்கள் எப்படி கஷ்டப்படணும்ன்றதை நான் இந்த புத்தகத்தெல்லாம் புரிஞ்சு கொள்றேன். இந்த ஆட்டம் 4 மட்டும் வாசித்ததால எனக்கு இவ்வளவு விளங்குது, இதை விட நான் இவ்வளவு வாசித்தது எனக்கு விளங்கி இருக்கும்ன்றதை நான் இதுல சொல்றேன். அதை விட சார் நல்லபடியா சொல்லி எழுதியிருக்கிறார். இது எல்லாருமே வாசிச்சாலும் அந்த அந்த உலகத்துல அந்த இடத்துல இருந்திருக்கணும்ன்றது நான் உண்மையிலேயே சொல்லுறேன். பிறகு இது எங்களுக்காக இவ்வளவு நேரம் செலவழித்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்படியான புத்தகங்களை நீங்க இன்னும் மென்மேலும் எழுத வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன்.
இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.